கழக மாவட்ட செயலாளர் அன்பு நண்பர் Vijay Balaji அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுக்கு வணக்கம். பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து கழக தோழர்களுக்கும் வணக்கம். 2 நாளாக பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்புற நம்ம விசில் சத்தம். இந்த விசில் சத்தம் 2026 நம்ம தலைவர் தளபதி கோட்டையில் கர்ஜனையா ஒலிக்க போற சத்தம். இந்த விசில் களவாணிகளிட்டிருந்து இரவு நேரத்தில் பொதுமக்களை பாதுகாக்கிற வகையில் உபயோகிக்கிற இந்த விசில் 2026 இந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்து நம்ம தலைவர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டுட்டு இருக்கிற களவாணிகள்கிட்ட காப்பாத்துறதுக்காக தான் அந்த கடவுள் இந்த விசில் சின்னத்தை நம்ம தலைவர் தளபதியை நம்பி ஒப்படைச்சிருக்கிறாரு. நம்ம கழக நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், இந்த 2026 நம்ம தலைவர் தளபதியை அரியணையில் அமர்த்தணும். இந்த 3 மாத காலம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு கட்சிக்காகவும் தலைவருக்காகவும் கண்டிப்பாக எல்லாருமே நல்லபடியாக உழைக்கணும்னு கேட்குறேன். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம தலைவரை பொறுத்த வரலும் அவரோட ராசி எப்படி எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் எந்த துறையாக இருந்தாலும் நம்ம தலைவர் தளபதி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு அரியணையில் போய் உட்கார்ந்துட்டாருன்னா அவரா வேணான்னு விட்டு கொடுத்தாதான் மற்றவனுங்களுக்கு, இல்லைன்னா கடைசி வரலும் ஒன் மேன் ஷோ தான். கண்டிப்பா 2026 இருந்து தலைவர் தளபதி இருக்கிற வரலும் நாம தான், நாம மட்டும்தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.